News7 Tamil Palladam செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலை கண்டித்து பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு செய்தியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தகுமாரிடம் கேட்டு வரலாம். வசந்தகுமார் வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் சார். திருப்பூர் பல்லடம் செய்தியாளர் தேசப்பிரபு மர்ம நபர்கள் கொலைவெறி தாக்குதலுக்குள்ளானார். சம்பவத்தை கண்டித்து பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று சரியாக 12 மணி அளவில் பெரம்பலூர் பத்திரிகையாளர்கள் அனைத்து பத்திரிகையாளர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்த செய்தியாளர் சூரியகுமார் அவர் தலைமை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் தேசத்தின் நான்காவது தூணாக பத்திரிகையாளர்களை பாதுகாக்க தமிழக அரசு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி செய்தியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். திருப்பூர் பல்லடம் செய்தியாளர் தேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட மர்ம நபர்களை காவல்துறையினர் உடனே கைது செய்து அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும் என கோஷமிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரம்பலூர் ஊடகம் அனைத்து செய்தியாளர்களும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தகுமார்.
பத்திரிகையாளர்கள் மீது தாக்கியவர்களுக்கு நடவடிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். செய்தியாளர்கள் மீதான தாக்குதலுக்கு கண்டிக்கின்றோம்.